வணக்கம் மக்களே. ஷேர் மார்க்கெட்டில் கேண்டில்ஸ்டிக்ன்ற வார்த்தை தெரியாதவங்களே இருக்க மாட்டாங்க அப்படின்ற அளவுக்கு ரொம்ப பிரபலமான ஒரு உத்தி இது, இந்த ட்ரேடிங் உத்தி இது. அது எப்படி உருவாச்சு அப்படின்றது உண்மையிலேயே பெரிய ஆச்சரியமான விஷயம். எப்பயுமே ஒரு ஆயுதம் அதோட பலம் என்னன்னு தெரியும்னா அதோட பின்னணி தெரிஞ்சிருக்கணும். அப்படி தெரிஞ்சால் தான் அதை எவ்வளோ நம்பிக்கையாக பயன்படுத்துவோன்றதுல முக்கியமான விஷயம். இது ஒன்று. ரெண்டாவது, சமீபத்தில் ஜப்பானுக்கும் சைனாக்கும் பெரிய மோதல், வார்த்தை மோதல் வந்துட்டே இருக்கு. இத்தினூண்டு ஜப்பான் இன்னைக்கு உலகத்திலேயே பெரிய இராணுவ வலிமையாக இருக்கக்கூடிய, அதாவது இராணுவத்தில் இருக்கக்கூடிய சைனா, எப்படா ரெண்டு பேரும் மோதினா என்ன ஆகும் அப்படின்றப்ப ஒரு நண்பர் சொல்லிட்டு இருந்தாரு, ஜப்பான் இதெல்லாம் உனக்கு தேவையா, அவ்வளோ பெரிய ஆள்கிட்ட போய் மோதுறியே அப்படின்ற மாதிரி சொன்னார். ஜப்பான் யாருன்றது இன்னும் தெரியாது. அப்போ ஜப்பான்னா யாரு, இந்த போர் முறைகள், ஜப்பானோட போர் முறைகள்லாம் என்ன, அதுலேருந்து எப்படி இந்த கேண்டில்ஸ்டிக் உருவாச்சு, அதுலேருந்து எப்படி இவ்வளோ பெரிய உலக புகழ்பெற்ற கேண்டில்ஸ்டிக்கை வந்து பயன்பாட்டுக்கு வந்தது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்ட்ரைட்டாக உள்ளே போயிடலாம் மக்களே, வாங்க. ஃபஸ்ட்டு ஜப்பான்னோடனே நமக்கு இப்போ என்ன ஞாபகம் வருது? டெக்னாலஜி, அப்படியே ஒழுக்கமான மக்கள், கல்ச்சர்லி அப்படியே ரொம்ப ரொம்ப கலாச்சாரம் மிகுந்தவர்கள், எல்லாருக்கும் மரியாதை கொடுக்குறவங்க, ஹார்ட் ஒர்க் பீப்புள் இல்லையா, புல்லட் ட்ரெயின் அந்த மாதிரி தான் நமக்கு தெரியும். அப்படியே அவங்கள பார்க்குறப்பே நமக்கு ரொம்ப குழந்த மாதிரி சாஃப்டாக தெரியும். அதோட இந்த சோசியல் ஹார்மனி, அப்படியே எல்லாம் சமூக ஒற்றுமையெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ அற்புதமாக இருக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் ஹெல்ப் பண்ணிக்கிற இதெல்லாம் அதை பார்த்தாலே நமக்கே ஆசை வரும். இது இதை விட முக்கியமான விஷயம் என்ன தெரியுமா? ஜப்பான்கிட்ட மிலிட்ரியே கிடையாதுங்க. ஏன் கிடையாதுன்னா, இந்த அவங்க அரசியலமைப்பு சட்டத்திலேயே மிலிட்ரி இருக்கக்கூடாதுன்னு ஒரு சரத்து, ஒரு பெரிய செக்டாரே எழுதி வச்சுட்டாங்க அதில். ஸோ அப்படி இருக்கக்கூடிய ஒரு நாடு, அவ்வளோ இராணுவத்துக்குன்னே அவ்வளோ செலவு பண்ணக்கூடிய சைனாவை எப்படிங்க ஜெயிக்க முடியும்? இது ஒரு பெரிய கேள்வி தானே. சரி, எப்படின்னு பார்த்தலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி இந்த மாணிக்கமாக இருக்கக்கூடிய இந்த ஜப்பான், இதுக்கு முன்னாடி பாட்ஷாவாக இருந்தார்ல, அவர் யாருன்னு கொஞ்சம் பார்த்துடலாம். நாம் நினைக்கிற மாதிரி ஜப்பான் அவ்வளோ சாஃப்டானலாம் இல்லை. இந்த ரஷ்யா ரஷ்யான்னு ஒரு நாடு இருக்கு இல்லையா, அந்த நாட்டை பதினாலாம் நூற்றாண்டுக்கு அப்புறம் மங்கோலியாக்கள் தான் முத முத அவங்கள ஆக்குபை பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரஷ்யாவோட நிலப்பகுதியை இதுவரைக்கும் எந்த நாடும் கைப்பற்றியது இல்லை ஜப்பானை தவிர. அவ்வளோ பெரிய ரஷ்யாவையே போய் அடித்து அதில் ஒரு குறிப்பிட்ட ஒரு ஐலாண்டை வந்து அடித்து தூக்கிட்டு வந்துட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா? இதுவரைக்கும் அமெரிக்காவை எந்த நாடும் அட்டாக் பண்ணது இல்லை ஜப்பானை தவிர. உங்களுக்குலாம் தெரியும், பேர்ல் ஹார்பர் அட்டாக் வந்து உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். இவ்வளோ பெரிய சம்பவம் செஞ்ச ஆளுகளா இவனுங்க அப்படின்னா யோசிச்சு பாருங்க. யாருமே ஜெயிக்க முடியாத ரஷ்யாவை இவனுங்க ஜெயிச்சிருக்காங்க. யாரையுமே இது வரைக்கும் யாருமே தொட தொடக்கூட முடியாது. ஏன்னா அவங்க யூஎஸ்ஏவோட நிலப்பரப்பே அப்படி தான். பெரிய இந்த பக்கம் ஆயிரம் கிலோமீட்டர், இந்த பக்கம் ஆயிரம் மைல்கள் பாதுகாப்பாக கடல் இருக்குது. அத்தனையும் தாண்டி போய் அடிச்சு வந்திருக்காங்கன்னா அப்போ அவங்க எவ்வளோ பெரிய ஆள் பார்ப்போம். சரி, எப்படி இது சாத்தியப்பட்டது? முதல்ல ஜப்பானில் ரஷ்யாவில் அந்த போர்ட் ஆத்தர் அப்படின்ற இடத்த தான் போய் இவங்க ஆக்குபை பண்ணி அடித்து காலி பண்ணி எடுத்துட்டாங்க. அப்போ கம்யூனிசம் அப்போ தான் வளர்ந்த டைம், லெனின் பீரியட் அந்த மாதிரி வச்சுக்கோங்களேன். அப்போ அதுக்கு பேர் வந்து பேட்டில் ஆஃப் சியூசிமா. இது போர்ட் ஆர்தரை வந்து கைப்பற்றிட்டாங்க. இது ரஷ்யாவுக்கு பெரிய அவமானம். அந்த பக்கம் ஜெர்மன்லேருந்து யார் வந்தாலும், யூரோப் சைட்லேருந்து யார் வந்தாலும் அடித்து துவம்சம் பண்ணிட்டு இருந்த யூஎஸ்எஸ்ஆருக்கு, யூஎஸ்எஸ்ஆர் ரஷ்யா கூட கிடையாது, யூஎஸ்எஸ்ஆர். ஆமாம், அப்போ எவ்வளோ பெரிய நிலப்பரப்பு, எவ்வளோ பெரிய படைகள் இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அங்கே போய் இவங்க போய் அசால்ட்டை அடிச்சுட்டு தூக்கவும் அப்புறம் டேய் இருக்கிற பிரச்சனைலாம் நீங்கள் வேறையா ஏன்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த போர்ட்ஸ்மத்துன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரீட்டி அந்த இடத்துல வச்சு வச்ச ட்ரீட்டியில் சரி ரைட்டு, நீ இங்கேருந்து கிளம்பு, இடத்த காலி பண்ணு, நான் வந்து அந்த சைனாவோட வடக்கு பக்கம் இருக்கக்கூடிய அந்த மஞ்சூரியா ஃபுல்லாக உன்ட்ட கொடுத்துட்றேன், அந்த கொரியாவையும் உன்ட்ட கொடுத்துட்றேன், முதல்ல இங்கேருந்து காலி பண்ணுறா ராஜா அப்படின்னு சொல்லி ரஷ்யா தாஜா பண்ணி அனுப்பி விட்டுருச்சு. அவ்வளோ பெரிய ஆள். சரி, சைனாவை என்ன பண்ணுச்சு? சைனா வந்து ஏற்கனவே சொன்ன மாதிரி அங்கேருந்து இந்த மஞ்சூரியா பகுதியை ஃபுல்லாக ஆக்குபை பண்ணது மட்டும் இல்லை, உள்ளே இறங்கி ஆயிரத்தி எண்ணூற்றி தொண்ணூற்றி நாலுலேருந்து தொண்ணூத்தஞ்சுக்குள்ளே ஒரு ஒரு அடி அடித்து நிறைய இடத்த பிடிச்சி வச்சிட்டாரு. பட்டா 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 பண்ணு ஒரு ஃபுல்லாக பிடிச்சி வச்சு பிடிச்சது பிடிச்சி ஒரு அளவுக்கு வந்த பின்னாடி இந்த பின்னாடி வந்து அந்த நேசப்படைகள் இருக்காங்க இல்லையா, அதாவது அந்த அமெரிக்கன், அந்த பிரிட்டன், இந்த குரூப் இருக்கு இல்லையா, அவங்க சப்போர்ட் வந்தோடனே சார் I மீன் சைனா வந்து லைட்டாக மறுபடி ஒரு துள்ளு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூ முப்பத்தி ஏழில் வந்து ஒரு துள்ளு துள்ள அப்போ ஒரு அடி திரும்ப போட்டு மண்டையில் அடித்து உட்காருங்களா பேசாமல் அப்படின்ட்டு சைனா சைனாவை உட்கார வச்சுட்டாங்க. இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, நமக்கு நம்ம இந்தியன்ஸ்க்கு வந்து இன்னும் கூட அந்த பிரிட்டன் வெள்ளைக்காரனுங்க அப்படின்னோடனே நமக்கு நம்மளை அறியாமே ஒரு தாழ்வு மனப்பான்மை இருக்கும் இல்லை, அவங்க பெரிய ஆளுன்ற மாதிரி ஒரு நினப்பு இருக்கும் இல்லையா. அது இன்னைக்கும் சைனாட்ட சைனாக்காரவங்களுக்கு ஜப்பானீஸ் பற்றியான ஜப்பானீஸை பற்றி பேசுகிறப்ப அந்த அந்த ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும்னு சொல்லுவாங்க. அவ்வளோ அடி அவங்க. ஏன்னா நீங்கள் ஜப்பானோட சண்டையெல்லாம் அந்த போக போக பார்ப்போம், எவ்வளோ முரட்டுத்தனமாக எவ்வளோ எவ்வளோ பெரிய சாதனையெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு பார்க்கலாம். அப்புறமா மறுபடி போய் அடிக்கிறப்ப இந்த எயிட்டீன் நைன்டி ஃபோர்லேயே நைன்டி ஃபோரில் அது நைன்டீன் ஜீரோ ஃபைவ் நினைக்கிறேன். ஓகே, நைன்டீன் ஜீரோ ஃபைவ் டைமில் அப்போ தான் வந்து ரஷ்யாவை அடிச்சுட்டு அந்த மஞ்சூரியன் பகுதி கொரியாலாம் கொடுத்த உடனே சைனாட்டின்னு சொல்லி அந்த தைவானை என்கிட்ட கொடுத்துரு அப்படின்னு தைவானெல்லாம் வாங்கிக்கிட்டார். நைன்டீன் எயிட்டீன் நைன்டி ஃபைவ்லேயே தைவான்லாம் பிடிச்சி வச்சுட்டாங்க.
இவங்க அடித்து அவங்க வந்து ஒப்பந்தத்துக்கு வர்றது. ஜப்பானோட நூறு சிறப்பான விஷயம் என்ன தெரியுமா? இவங்க போய் அடிச்சிடுவாங்க, அவங்கள வந்து பேச கூப்பிடுவாங்க, அவங்களா வந்து பேசி நான் என்ன வேணுமோ செஞ்சிடறேன் ராஜா அப்படின்ற அளவுக்கு வர்றது. இவங்க எங்கெங்கெல்லாம் அடிச்சிருக்காங்க பாருங்க, எந்தெந்த ஏரியாலாம் கவர் பண்ணியிருக்காங்கிறதுக்காக ஒரு லிஸ்ட் எடுத்திருக்கேன். தைவான், சைனாவை அடித்து தைவானை பிடிங்கிட்டாங்க. ரஷ்யாவை சவுத் சாக்கலின் வந்து ரஷ்யாவை அடித்து சைனாவில் இருக்கக்கூடிய மஞ்சூரியா இந்த பகுதியெல்லாம் பிடிச்சிட்டாங்க. சைனாவில் எந்தெந்த பகுதியெல்லாம் அடிச்சிருக்காங்கன்னா பெய்ஜிங், ஷாங்காய், நாஞ்சிங், அப்புறம் அந்த கிழக்கு பக்கம் கிழக்கு கடற்கரையை ஒட்டி இருக்கக்கூடிய அவ்வளோ இதையும் ஆக்குபை பண்ணிட்டாங்க. இதில் ஹாங்காங்கும் சேர்த்து ஹாங்காங்கு பின்னாடி பார்க்கலாம். இப்போ இது இதை தாண்டி என்ன இருக்குது சைனாவில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் பாலைவனம் தான் இருக்கும். மங்கோலியாவும் பாலைவனம் தான் இருக்கும். கிட்டத்தட்ட எங்கெங்கெல்லாம் முடியுமோ அங்கங்கெல்லாம் போய் அடிச்சாச்சு. அதோட விட்டாங்களா வந்து பிலிப்பைன்ஸு, பிலிப்பைன்ஸ் எல்லாம் ஆயிரக்கணக்கான ஐலாண்டு கொண்டது அந்த நாடு. அதையே போய் அசால்ட் அடிச்சு காலி பண்ணிட்டோம். ஒரு இடத்த விட்டு வைக்கிறது இல்லை. போனோமா துப்பு துப்பு போனோமா அடிச்சோமா எல்லாரையும் தூக்குடா அப்படின்னு தூக்குறது. இந்தோனேஷியா, கொரியா, கொரியாவது முதலே வாங்கிட்டாங்க. சரி, இவங்க எந்த கட் எந்தெந்த நாடெல்லாம் கட்டுப்பாட்டில் இருக்குன்றது தான் இது. இந்த French Indo China, French Indo சீனான்றது வேற ஒன்றும் இல்லை, நம்ம வியட்நாம், கம்போடியா, லாவோஸ், தாய்லாந்து இந்த பகுதி இருக்கு இல்லையா, மலேசியா, சிங்கப்பூர், இந்த பகுதியெல்லாம் வந்து பிரெஞ்சு இண்டோ சீனான்ற பேரில் சொல்லுவாங்க. நல்லா யோசிச்சு பாருங்கள், வியட்நாமெல்லாம் போய் அடித்து காலி பண்ணி ஆக்குபை பண்ணியிருக்காங்கன்னா, அதே வியட்நாமை ரஷ்யானால சாரி அமெரிக்கானால பிடிக்க முடியாமல் ரொம்ப வருஷம் சண்டை போட்டு போய் தொலைங்கனான்னு விட்டுட்டு ஓடி ஓடி போன ஆளுங்க. அமெரிக்கானாலேயே அடித்து காலி பண்ண முடியாத ஒரு நாட்டை ஜப்பான் காலி பண்ணியிருக்காருன்னா அப்போ ஜப்பானோட போர் வீரம் என்னன்றதை புரிஞ்சுக்குவோம். அப்புறம் ஹாங்காங், ஹாங்காங் அடித்தது காரணம் என்னென்னா அது பிரிட்டனோட கண்ட்ரோலில் இருந்தது. பிரிட்டன் அதெல்லாம் அதாவது ரஷ்யா தான் யூரோப் கண்ட்ரியில் வந்து பெருசாக டாமினண்ட்டாக இருந்தாரு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஹிட்லர், ஹிட்லர் ஒரு அஞ்சாறு நாடை வந்து அடித்து போட்டு துவம்சம் பண்ணதுக்கே இன்னைக்கு வரைக்கும் ஹிட்லரை புகழ்ந்துட்டு இருக்கோம். அப்படியே பயங்கரமான ஆள், நாடு பிடிக்கும் கொள்கை உடையவங்க, அப்படி இப்படியெல்லாம் பேசிட்டு இருக்கோம். நம்ம ஆளுக்கு பிடிச்ச ஏரியா பாருங்க, அதெல்லாம் ஒரே லேண்டு, ஒரே லேண்ட் கனெக்டிவிட்டி இருந்த ஏரியா யூரோப்பில். இது எங்கேயாவது எதாவது இருக்கா பாருங்க, எப்படி அடித்து காலி பண்ணியிருக்காங்க பாருங்க. சரி, இப்போ நல்லா அப்படியே யோசிச்சு பாருங்க, ஜப்பான்லேருந்து அப்படியே Taiwan, China, Philippines, Indonesia, Korea, Korea, French Indo China வரைக்கும் வந்துட்டாங்க அப்படின்னா என்ன, மலேசியா வரைக்கும் வந்துட்டாங்கன்னா என்ன, அடுத்து இந்தியா தானே வந்தாங்களா அப்படின்னா வந்தாங்க. எங்கே வரைக்கும்? அந்தமான் வரைக்கும் வந்தாங்க. அந்தமானில் அவங்களுக்கு இந்தியாவை பிடிக்கிற நோக்கம் இல்லை, ஆனால் ஏன்னா பிரிட்டனை எதிர்க்கணும் அதுதான் நோக்கம். அப்போ தான் நம்ம ஐஎன்ஏயோட ஐஎன்ஏலேருந்து சுபாஷ் சந்திர போஸ் போய் ஜப்பானோட டையை பேசி சரி நான் வந்து பண்ணி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வந்து அந்தமானில் அடித்து காலி பண்ணி போனது. இங்க பாருங்க, உள்ளே வந்த உடனே வந்து இவ்வளோ இந்த மாதிரி நீங்கள் அந்தமான சுற்றி சுற்றி பார்த்தீங்கன்னா மெயின்லேண்ட் அந்த போர்ட் பிளேயர் இருக்கு இல்லையா, போர்ட் பிளேயர்னு சொல்லக்கூடாது, ஸ்ரீ விஜயபுரம் இருக்கு இல்லையா, அந்த ஏரியா ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நீங்கள் ஒவ்வொரு ஏரியாலையும் இந்த பங்கர் பார்க்கலாம். இது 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 நானே எடுத்த ஃபோட்டோ தான். வந்து இங்கே இருக்க பிரிட்டனை அடித்து காலி பண்ணி துவைச்சி தொங்க விட்டு சுபாஷ் சந்திர போஸ் கையில் கொடுத்துட்டு, இனிமேல் உன்னோட ஐஎன்ஏ வச்சு நீ பார்த்துக்கப்பா, நாங்கள் அடுத்த பக்கம் போகிறோன்னு. இவங்க எவ்வளோ பெரிய கில் கில்லாடிகள்னா இங்கே பாருங்கள், இந்த இது வந்து ஒரு ஏர்கிராஃப்டை வந்து ஏர்கிராஃப்ட் ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னு, அதாவது இந்த அந்த காலத்தில் இந்த மாதிரி வச்சுருந்தாங்க. இதை வச்சுட்டு என்னென்னா ஃப்ளைட் வந்துச்சுன்னா அதை சுட்டு வீழ்த்துறதுக்காக வச்சுருந்தது. இதை வந்து செஞ்சது பிரிட்டன் குரூப். பிரிட்டன் குரூப்பு பண்ணி வச்சுட்டு போனதை இவங்க உள்ளே புகுந்து அவனோட கையெடுத்து அவன் கண்ணையே குத்திடுறான். இந்த இதில் இதில் இந்த இதுலேயே நீங்கள் படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்த ஆன்டி ஏர்கிராஃப்ட் கன்னை பிரிட்டனோட எடுத்து பிரிட்டனோட ஆளுகளே காலி பண்ணிட்டு போயிட்டான். இன்னும் இப்போ இப்போ போனாலும் நீங்கள் இந்த கன்னை பார்க்கலாம். அப்புறம் தான் நம்ம தலைவர் வந்து சுபாஷ் சந்திர போஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணில் முதல் சுதந்திர பிரகடனத்தை இதில் அந்தமானில் பண்ணுறாரு. அவர் தான் பேர் வந்து அந்தமானுக்கு சாகித்னும் நிக்கோபாருக்கு வந்து ஸ்வராஜ்னு பேர் வச்சார். இன்னைக்கு அந்தமானோட கேபிட்டல் போர்ட் பிளேயர் இல்லை, ஸ்ரீ விஜயபுரம்னு நம்ம சொல்லணும். இது இதுதான் நம்ம முத முத சுதந்திரம்ன்றது அனௌன்ஸ் பண்ண டைம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணு. இப்பயும் போனால் பார்க்கலாம். இந்த இதான் இது நான் தான் இது இன்னும் இருக்குது. ஆனால் இது கொஞ்சம் சின்ன இடம்ன்றதுனால அங்கேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தள்ளி இந்த மாதிரி ஒரு பெரிய இடத்த ஒதுக்கி நைன்டீன் ஃபார்ட்டி த்ரீனே இது பண்ணி இந்த இடமே ஒரு ரொம்ப அழகாக இருக்கும். அந்த நினைவு இடமா வச்சுருப்பாங்க. போனீங்கன்னா பார்க்கலாம், ரொம்ப நல்லா இருக்கும். இதுக்காகவே போகலாம். இந்த மாதிரி நிறைய இடங்கள் இருக்குது உள்ளே பார்க்குறதுக்கு. சரி, இப்போ இவ்வளோ பெரிய ஆளா அவங்க அப்பா டக்கரா அப்படின்னா, இப்போ அவ்வளோ முரட்டுத்தனமான விஷயங்களுக்கு அவ்வளோ வீரத்துக்கு எங்கே போனாங்க அப்படின்னா இது இங்கே தான் இருக்குது. சாமுராய் நீங்கள் எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. அதாவது அங்கே உள்ள போர் வீரர்கள் இருக்காங்க இல்லையா, உயர் உயர்ந்த அதாவது ரொம்ப திறமையான போராளிகள், போ போர் வீரர்கள் பேர் சாமுராய். அவங்களுக்கு அவங்க வெறும் போர் மட்டும் இல்லை, எஜுகேஷனாக இருக்கட்டும், மற்ற நாலேஜாக இருக்கட்டும், ஸ்ட்ராட்டஜிஸ்ட், நல்ல ஸ்ட்ராட்டஜிஸ்ட் அவங்க அப்படிலாம் இருப்பாங்க. ஆனாலும் எல்லாத்துக்கும் புஷிடோ அப்படின்றத ஒரு சிஸ்டம் வச்சுருந்தாங்க. அது அதுபடி தான் எல்லா வீரனும் இருப்பான். எல்லா சாமுராயும் இதை ஃபாலோ பண்ணுவாங்க. என்ன? நீதி, வீரம், இரக்கம், மரியாதை, நேர்மை, மானம் மற்றும் விசுவாசம். இந்த ஏழு பிரின்சிபல்ஸை வச்சுட்டு தான் அவங்க எல்லா விஷயமும் நடப்பாங்க. அதில் கடைசியாக ஒன்று இருக்கு பாருங்க, இந்த மானத்தை காத்தல், செப்புக்கு அது பேர்.
அது இதை பற்றி நம்ம தனியாக பார்ப்போம். ஏன்னா இது ரொம்ப முக்கியமான விஷயம். அது என்ன, ஒரு சடங்கு ரீதியான தற்கொலை, ஏன் அதை அப்படி பண்ணுறாங்க அப்படின்றதையும் நம்ம பார்க்கலாம். அவங்க வீரத்தை பற்றி என்னென்னு இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த செகண்ட் வேர்ல்டு வார் டைமில் இவங்க பண்ண போர் முறைகளுக்காக இந்த கமியாக்கி அப்படின்ற ஒரு பேர். அதுக்கு என்ன அர்த்தம்னா டிவைன் விண்டு, அதாவது என்னது, கடவுளின் காற்றா, தெய்வீகமான காற்று அப்படி வச்சுக்கலாம். இப்படி இது என்னன்னா, ஃப்ளைட்டில் போய் கப்பலை என்ன பண்ணுவோம், குண்டு போடுவாங்க. வழக்கமாக எல்லாரும் தானே செய்வாங்க. ஃப்ளைட்டில் போய் கப்பல் மேலே, எதிரியோட கப்பல் மேலே குண்டு போடுவாங்க. குண்டு தப்பாக வந்துருச்சுன்னா ஒன்று ரெண்டு குண்டு பட்டு கப்பல் சரியாக போ இதாகாட்டி, அதனால் என்ன பண்ணுறோன்னா ஃப்ளைட் நிறைய குண்டு ஏற்றுக்கலாம், நேராக கொண்டு போய் ஃப்ளைட்டே விட்டுருவோம் கப்பலில். புரியுதா? மொத்தமாக போய் ஒவ்வொரு குண்டாக ஏன் போடுற, மொத்தமாக ஃப்ளைட்டில் உள்ளே இருக்கவன் எப்படியும் போரில் நாலு பேர் சாகத்தானே போகிறான், நம்ம சாவோண்டா அப்படின்னு போய் மொத்த ஃப்ளைட்டையும் ஒரு கப்பலில் அடிச்சிட்டா டார்கெட் மிஸ்ஸே ஆகாது. அதுக்கப்புறம் அந்த கப்பல் எதுக்குமே யூஸ் ஆகாது. அங்கேருந்து கரையில் கூட எடுத்துகிட்டு வர முடியாது. இப்போ தெரியும் நினைக்கிறேன் அவன் எவ்வளோ பெரிய முரட்ட ஆளுகன்னு. இது ஒன்று. அடுத்து இது ரொம்ப கொடூரமான விஷயம். அதாவது ஒரு மாதிரி டல் ஆயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சம் போரில் கொஞ்சம் பின்னடைவு ஏற்படுது, இல்லை கொஞ்சம் வேகம் கம்மியாக இருக்குது அப்படின்றப்போ அடுத்த ஸ்டெப்பை வந்து அந்த தளபதி ஏற்படுத்தி கொடுப்பாரு. என்னன்னா அதுக்கு பேர் தான் அந்த பான்சாய் சார்ஜ். பான்சாய் அது என்னன்னா ஒரு சிஸ்டமும் கிடையாது, ஒரு ஸ்ட்ராட்டஜியும் கிடையாது, எல்லாம் மொத்தமாக கிளம்பி மொத்தமாக போய் ஒரு இடத்த அட்டாக் பண்ணுறது. அதில் நல்லது கெட்டது எதுவும் பார்க்கறது இல்லை. அதாவது நீ லெஃப்ட் சைடில் வா, நான் ரைட் சைடில் போகிறேன், மேலே போய் தாக்குவோம், அந்த வியூகம்ன்ற பேச்சே கிடையாது. அதாவது ஒரு அந்த தேனீக்கள் மொத்தமாக வந்து அட்டாக் பண்ணணும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி துப்பு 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 துப்புன்னு மொத்தமாக போய் அடிச்சு காலி பண்ணிடும். இது யோ இது வந்து வார் ஸ்ட்ராட்டஜியில் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். இவ்வளோ பெரிய படம் வந்து ஒரு ஒரு முறை இல்லாமல் ஒரு கூட்டமாக வந்து அடிச்சா எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இது இதுதான் அவங்ககிட்ட இருக்கக்கூடிய, அதாவது தோக்குற மாதிரி தெரிஞ்சா இந்த வேலையை செஞ்சிருவாங்க. சரி, ரைட்டு. கடைசியாக இன்னொரு விஷயம் என்னன்னா, சரி இந்த மாதிரி போய் மாட்டிக்கிட்டா என்ன பண்ணுறது? இல்லை தோக்கவே மாட்டாங்களா? தோக்குறா இருந்தா அவங்களோட பாலிசி வந்து ஃபைட் டு the death, சாகிற வரைக்கும் போராடு. இந்த நம்ம ஏற்கனவே அதில் பார்த்தோம் இல்லையா, அவமானம், அது மாதிரி ஒரு மா மரணத்தை விட அவமானம் ரொம்ப கேவலமாக நினச்ச ஒரு சமூகம் அவங்க. கடைசி வரைக்கும் சாகணும். ஒருவேளை முடிஞ்சு போச்சு, இனி ஒன்றும் நடக்கலை அப்படின்றப்ப தான் இந்த செப்புக்கு அப்படின்ற சிஸ்டம் வருவாங்க. முறைப்படி சடங்கு ரீதியாக தற்கொலை பண்ணிக்கிறது. இதை கொஞ்சம் கவனமாக கேளுங்க. இவனுங்க எவ்வளோ பெரிய மோசமான ஆளுங்க, சண்டைனா எப்படி இருப்பானுங்க, வீரம்னா என்னன்றதை பார்க்கலாம்.
ஒருத்தன் மாட்டிட்டான், இல்லை இதுக்கு மேலே அவனால் ஜெயிக்க முடியாது. அதாவது இந்த தலைவன் சாமுராய், மற்ற சின்ன சின்ன நாடுகளால் இல்லை, சாமுராய் முடியலை அப்படின்ற பட்சத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, போய் குளிச்சுட்டு அந்த அவங்களோட பாரம்பரிய உடையெல்லாம் போட்டுட்டு முக்கியமாக நல்லா சாப்பிட்டு அவனுக்கே உரிய ரொம்ப க்ளோஸான இரத்த சொந்தம் அல்லது அவனோட நெருங்கிய நண்பர்கள், அதாவது ஆத்மாத்மனான நண்பர்கள்னு சொல்லுவாங்களே, ஆத்ம நண்பன் ஒருத்தன், அவனையும் கூப்பிட்டுட்டு இவன் போய் மண்டி போட்டுட்டு சின்ன வாளை எடுத்துட்டு, குருவாள்னு சொல்லுவோம்ல, அதை வச்சுக்கிட்டு அந்த நண்பனை பின்னாடி நிற்க வச்சுக்கிடுவான். அவன் ஒரு பெரிய வாளோட நிற்பான். இவன் சின்ன வாளை வச்சுட்டு இடது பக்கம் வயிற்றுல குத்தி அப்படியே கிழிச்சு வலது பக்கம் வரைக்கும் கிழிச்சு எடுத்துருவான். யாரு? அவனே அவனை கிழிச்சு எடுத்துருவான். அந்த பாரம்பரிய உடையோட நல்லா சாப்பிட்டு முடிச்ச கையோட. அப்போ இந்த பின்னாடி நண்பன் எதுக்கு வாழை எடுத்துட்டு நின்னான் அப்படின்னா, நண்பனுக்கோ கூட பிறந்தவனுக்கோ இவன் வந்து துடி துடிச்சு சாகிறது, இவ்வளோ வலி வலியில சாகிறத விரும்ப மாட்டாங்க இல்லையா? அதனால அந்த நண்பன் என்ன பண்ணுவான்னா, இவன் கிழிச்சு முடிச்ச பின்னாடி அவன் அந்த வாளால சாமுராயோட கழுத்தை அப்படியே வெட்டி தூக்கி எறிஞ்சிரும். அதாவது அந்த வெட்டுறதும் எதுக்காக அப்படின்னா, இவன் இவன் வலியில துடிக்கக்கூடாதுன்றதுக்காக தான். ஆனா யாருமே இல்லாட்டினா இவன் மட்டும் தனியா வலது இடது பக்கத்துல இருந்து வலது பக்கத்துக்கு வயித்தை தானே கிழிச்சு செத்து போயிடுவான். யோசிச்சு பாருங்க, ஜெர்மன் வந்து ஹிட்லரே கூட எப்படி செத்தாருன்னா, அந்த அது என்னது சைனைடு குப்பி. அது ஜெர்மனில் வந்து எல்லாருமே எல்லா பெரிய தலையிலுமே ஆளுக்கு ரெண்டு சைனைடு குப்பி வச்சுருப்பாங்க. பிரச்சனை வந்துருச்சு, இதுக்கு மேலே தாங்காது அப்படின்னா அவங்களே சாப்பிட்டுக்குருவாங்க. அப்படி சாகிறதுன்றது பெரிய வீரம் இல்லை. இப்படி பொறுமையாக உட்காந்து நான் சாக போகிறேன்னு சொல்லிட்டு போய் குளிச்சுட்டு பாரம்பரிய உடையை வச்சுட்டு நல்லா சாப்பிட்டு இதெல்லாம் பண்ணுறான் அப்படின்னா அவன் எவ்வளோ பெரிய போர் வீரனாக இருப்பான், இல்லை எவ்வளோ பெரிய ரத்த வெறி பிடிச்சவனாக இருப்பான்னு பார்த்துக்கோங்க. நீங்கள் இந்த லாஸ்ட் சாமுராயின்னு ஒரு படம் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். அதில் நம்ம இவர் டாம் க்ரூஸ் வந்து அங்கே கற்றுக்க போயிருப்பார். அந்த அங்கே வந்து அந்த குருநாதர் முதல்ல முரணாக இருப்பாங்க. அப்புறம் அந்த குருநாதரும் இவனும் மனசுல உள்ள ஃப்ரெண்டாக இருவாங்க. அப்போது டாம் க்ரூஸ்க்கு வந்து இந்த வாய்ப்பு கொடுப்பார். அதாவது குருநாதரே கொல்ற வாய்ப்பு கொடுப்பார் குருநாதர் சாக போகிற டைமில். அது ரொம்ப நெகிழ்ச்சியாக இருக்கும். அது அது அதை பார்க்குறப்போ இது இதோட வேல்யூ என்னன்னு தெரியும். சரி, இப்படி சாகக்கூடிய ஆளுகள். சரி, அதெல்லாம் பழைய வ வரலாறு வர வரலாறு சார். இப்போ தான் அவங்ககிட்ட மிலிட்ரி இல்லையே, இப்போ போய் சைனாவை ஜெயிக்க முடியுமா அப்படின்னா, மிலிட்ரி இல்லை தான். அவன் வந்து இந்த மறு வச்ச பேர் இந்த மாப்பிள்ளவர் தான் சட்டை ஏன் இது இல்லைன்ற மாதிரி மிலிட்ரி இல்லை. அதாவது முக்கியமான ஒரு விஷயம் கவனிக்கணும்.
ஜப்பானோட அரசியலமைப்பு சட்டத்தில் அயல்நாட்டு மீது தாக்குதல் நடத்தக்கூடாது, அதுக்காக நாம் மிலிட்ரியை வளர்க்கக்கூடாது, நமக்கு அதுக்காக மிலிட்ரி இருக்கக்கூடாது அப்படின்றது சட்டமாகவே இருக்குது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஆனாலும் தன் நாட்டை காப்பாற்றிக்கணுன்றதுக்காக ஜப்பான் வந்து ஜேஎஸ்டிஎஃப்னு ஒன்று வச்சிருக்கு, ஜப்பான் செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ்ன்னு வச்சிருக்கு. அது வந்து பாதுகாப்பு படை தான், கிட்டத்தட்ட போலீஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். ஆ அதை வச்சுட்டு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, எல்லாத்துக்குமே பேரை மட்டும் ஒன்று வச்சுட்டு உள்ள வேற மாதிரி நடந்துட்டுருக்காரு. அதுக்கு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இது வந்து நம்ம காலாட்படை மாதிரி அவங்க ஜிஎஸ்டிஎஃப் வச்சுருக்காங்க, கிரவுண்ட் செல்ஃப் டிஃபென்ஸ் வச்சுருக்காங்க. மேரிடைம் செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் வந்து எம்எஸ்டிஎஃப், அப்புறம் ஏர் செல்ஃப் டிஃபென்ஸ் ஃபோர்ஸஸ் வந்து ஏஎஸ்டிஎஃப். நம்மகிட்ட இருக்க மாதிரி எல்லாமே அவங்ககிட்ட இருக்குது. ஆனால் அதுக்கு எல்லாமே வேற பேரை வச்சுட்டு நாங்கள் மிலிட்ரியே இல்லைன்றாங்க. இது என்னன்னா அரசாங்கத்தை ஏமாத்துறது. இப்போ நான் இந்த இடத்துல இந்த கைடட் மிசைல் டெஸ்ட்ராயர்னு ஒன்று போட்டிருக்கேன் இல்லையா, இது ஒரு ஆறு ஏழு மாதத்துக்கு முன்னாடி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். படித்து மு படிக்கிறப்பே சிரிப்பு வந்துருச்சு, இல்லை படித்து முடிச்சவனையும் சிரிச்சுட்டே இருந்தேன் ரொம்ப நேரம். என்னென்னா, ஜப்பான்கிட்ட வந்து இந்த ஏர்கிராஃப்ட் இது கிடையாது, என்னது என்ன விமானம் தாங்கி போர்க்கப்பல் கிடையாது. இவங்க வந்து டெஸ்ட்ராயர் அளவுக்கு வச்சுருக்காங்க. ஏன்னா அவ்வளோதான் அவங்க சட்டம் அனுமதிக்குது இவங்களுக்கு. இவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, டெஸ்ட்ராயரை உருவாக்குறேன் உருவாக்குறேன்னு சொல்லிட்டு அதை கிட்டத்தட்ட, அதாவது ஹெலிகாப்டர் வந்து இறங்கிக்கிற மாதிரி வச்சுக்கிறேன். அதாவது டெஸ்ட்ராயரில் வந்து ஏர்கிராஃப்ட் இறங்காது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, இல்லை ஹெலிகாப்டர் மட்டும் இறங்குற மாதிரி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி கட்டிட்டு இருக்காங்க. பேரு தான் டெஸ்ட்ராயரு, ஆனால் கிட்டத்தட்ட அது ஒரு விமானம் தாங்கி கப்பல் தான். இது ஒரு கட்டத்தில் வந்து அரசாங்கத்துக்கு தெரிய, அரசாங்கமே வந்து உங்களை மேரே மேரிடைம் குரூப்பை கூப்பிட்டு என்னையா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்க, இல்லைங்க இது வந்து டெஸ்ட்ராயர் தான் அப்படின்னு சொல்லி இத்தனை வருஷம் ஏமாத்திட்டு இருக்காங்க. யூஎஸ் வந்து கேட்டப்பையும், யோ உனக்காக தான் இதே பண்ணி வச்சிருக்கேன். யூஎஸ் வந்து உங்க வந்து இந்த மாதிரி மிலிட்ரி எல்லாம் அதிகமாக இப்போ உங்களுக்கு கண்டிஷன் போடுறாங்க இல்லையா, உக்ரைனுக்கு போடுறாங்க இல்லையா, அந்த மாதிரி ஏற்கனவே ஜப்பானுக்கு வந்து போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி மிலிட்ரியை வந்து இதுக்கு மேலே நீ டெவலப் பண்ணக்கூடாது, அப்போ நீ ஏன் வார்ஷிப்லாம் உருவாக்குற அப்படின்னு கேட்டப்போ, இது எனக்காக பண்ணலையா, உன்னோட ஜே தேர்ட்டி ஃபைவ் பி இருக்கு இல்லையா, அதுக்கு வந்து லேண்ட் ஆகுறதுக்கு நாளைக்கு உனக்கு தேவைப்பட்டால் யூஸ் ஆகுமேன்றதுக்காக தான் நான் இதை கட்டி வச்சிருக்கேன்னு சொல்லிட்டாரு. எப்படி அமெரிக்கா வந்து கண்டிஷன் போட்ட அமெரிக்காவே இது எனக்காக செய்யல உனக்காக செஞ்சேன்னு மாற்றி விட்டானுங்க. இவங்க யோசிச்சு பாருங்க, அடுத்த நாட்டை ஏமாத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், தான் நாட்டையே ஏமாற்றி இவங்க இவங்களோட அந்த வார்ஷிப் அந்த இதை வந்து மேரிடைம் குரூப் செக்யூரிட்டி வந்து எந்த அளவுக்கு வளர்த்து வச்சிருக்காங்க பாருங்க. பார்க்கறதுக்கும் பேசுறதுக்கும் தான் ஆளுங்க ரொம்ப சாஃப்டா நாங்களாம் ஒண்ணுமே இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கான். ஆனால் எல்லாத்தையும் வச்சிருக்கான். சரி, இவ்வளோ வச்சிருக்கிறதுனால இப்பயும் பாருங்க, நல்லா யோசிச்சு பாருங்க, அமெரிக்கா கூட நீ வந்து தைவானில் கையை வச்சா நான் வந்து உனக்கு அடிப்பண்டா அப்படின்னு இன்னைக்கு வரைக்கும் சைனாவை பார்த்து சொல்லலை அமெரிக்கா. ஆனால் ஜப்பான் வந்து கடந்த ஒரு ஒரு மாசமா இதுதான் பேசிட்டு இருக்கு, நீ வந்து தைவானில் கையை வச்சா நான் இறங்க வேண்டியிருக்கும்டா அப்படின்னு வெளிப்படையாக பேசுறாங்கன்னா அப்போ யோசிச்சு பாருங்க எவ்வளோ பெரிய ஆளுன்னு. என்ன லாங் டேர்ம் வார் வந்துச்சுன்னா, ஒரு இந்த சண்டை வந்து இந்த மாதிரி ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு வந்துச்சுன்னா ஜப்பான் சமாளிக்கிறதுக்கு ஃபினான்சியலாக கொஞ்சம் சிரமப்படும். ஏன்னா சைனாவோட ஃபினான்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால. ஆனால் மற்றபடி வார் வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம்லாம் நடந்துச்சுன்னா சைனாவை துவம்சம் பண்ணி விட்டு போயிடுவாங்க. ஸோ அவ்வளோ பெரிய வீரர்கள். சரி, இப்போ நம்ம அடுத்த மேட்ருக்கு வருவோம். இந்த இவ்வளோ வீரம்லாம் இருக்கட்டும், இதுக்கும் நம்ம கேண்டில்ஸ்டிக்குக்கும் என்ன சம்பந்தம்? இப்போ தான் நம்ம விஷயத்துக்குள்ளே வர்றோம். நான் இவ்வளோ நேரம் சொன்னேன் இல்லையா, இது ஏன் இவ்வளோ அவங்கள பற்றி சொல்ல வேண்டியது இருக்குன்னா, அப்போ எவ்வளோ முரட்டு ஆசாமிகள்னு பார்த்துக்கங்க. இந்த மாதிரி முரட்டு ஆசாமிகள் பல நூறு தீவுகளை கொண்ட அந்த ஜப்பான் நாட்டில், பல நூறா ஆயிரமான்னு தெரியல, கொண்ட ஜப்பான் நாட்டில் அவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டானுங்கன்னா எப்படி இருக்கும்? அவன் அடுத்த ஆளுகளை அடிக்கிறத விடுங்க, அவனே அவனுக்குள்ள அடிச்சுக்கிட்டானுங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த சண்டை எவ்வளோ உக்கிரமாக இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. இப்படி சண்டை ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தி ஏழுலேருந்து ஆயிரத்தி அறுநூத்தி மூணு வரைக்கும் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட நூற்றி முப்பது வருஷத்துக்கு மேலே, நூற்றி முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு மேலே சண்டை நடந்திருக்குன்னா அதை தடுக்கிறது யார் தடுக்கிறது? அப்போ சண்டை எவ்வளோ மோசமாக இருந்திருக்குன்னு யோசிச்சு பாருங்க. அப்போ இதை தடுக்கிறதுக்கு, இதை வந்து முடிவு முடிவு கொண்டு வர்றதுக்கு ஒரு டெக்னிக் டெக்னிக் யூஸ் பண்ணியிருப்பாங்க இல்லையா? இது வந்து வெறும் சண்டையினால மட்டும் முடியாது, அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராட்டஜி தேவைப்படும் இல்லையா? அந்த ஸ்ட்ராட்டஜி தான் நம்ம ஸ்ட்ராட்டஜி, கேண்டில்ஸ்டிக் ஸ்ட்ராட்டஜி. அதை உருவாக்குனது எப்படி அப்படின்னா, கடைசியாக ஒரு மூணு ம மூணு தலைவர்கள் வர்றாங்க, மூணு மன்னர்கள் மாதிரி, இல்லை மன்னர்கள்ல ஒரு தலைவர்கள் தான் சொல்லணும். இந்த மூணு பேர் சேர்ந்து தான் இந்த நூறு வருஷத்துக்கு மேலே நடந்த போரை நிப்பாட்டுறாங்க. அதில் முதலாக வந்தவர் வந்து இந்த ஓடா நொபுனாகா அப்படின்றவர், நொபுனாகா அப்படின்றவர். இவர் எப்படின்னா செம முரட்டுத்தனமான ஆள். அதாவது முரட்டுத்தனமானா எடுத்தேன் கவுத்தேன் தான், அதிரடி தான். இவர் வந்து அந்த டைம்ல தான் அந்த போர்ச்சுகீஸ்ல இருந்து அந்த வெடிகுண்டெல்லாம் அப்போதான் மொத மொத வருது. அதை வாங்கி அதை யூஸ் பண்ணி அடித்து காலி பண்ணுறாரு. கொஞ்சம் வித்தியாசமாக யோசிச்சு ஸ்ட்ராட்டஜியை வந்து வித்தியாசமாக யோசிக்கிறவரும் ரொம்ப கொடூரமான ஆள். ஏன்னா ஆனால் நிஜமாவே தேவைதான். நான் இவ்வளோ நேரம் சொன்ன இந்த முரட்டு பயிர்களை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு கொஞ்சம் கொடூரமான ஆள் இருந்தால் தான் தே முடியும். அப்படி தான் போட்டு அடித்து ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இவங்களை பூரா அடித்து காலி பண்ணி ஒரு செட்டப்புக்கு கொண்டு வர்றாரு. அதுக்கு அடுத்து வர்றாரு தலைவர் டொயோனோமி டொயோட்டோமி டொயோட்டோமி வந்து எப்படின்னா அவரும் பெரிய போர் வீரர், பயங்கரமான போர் வீரர். ஆனால் ஸ்ட்ராட்டஜிஸ்ட். இதை தூக்கி அப்படி வை, அதை தூக்கி இப்படி வை, இவனை அங்கே தட்டு, இவனை இங்கே தட்டு, இவன்கிட்ட பேசி முடிக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம நம்ம சர்தார் வல்லபாய் பட்டேல் மாதிரி வச்சுக்கோமே. அடிக்கிறவனை அடிக்கணும், பேசுகிறவன்கிட்ட பேசணும், தட்டி கொடுக்குறவனை தட்டி கொடுத்து வாங்கிடணும். அந்த மாதிரியான ஒரு பொலிட்டிக்கல் மாஸ்டரி உள்ள ஆள் அவர் இவர். ஸோ இவர் வந்து அடுத்த அடுத்த கட்டத்துக்கு கொண்டு வந்து இன்னும் கொஞ்சம் அந்த அந்த போரோட தன்மையும் அவங்கள ஒருங்கிணைக்கிற வேலையை வைக்கிறாங்க. இந்த மூணு பேர் சேர்ந்து தான் இந்த ஜப்பானையே ஒருங்கிணைக்கிறாங்க அந்த டைமில். ஸோ இவர் வந்து கொஞ்சம் அங்கங்கே அவனுக்கு என்னென்ன அதிகாரம் கொடுக்கணுமோ கொடுத்து நிப்பாட்டுறாரு. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வந்தவர் தான் இந்த தொக்குகவா. இவரும் சரியான சண்டைக்காரர். ஆனால் ரொம்ப பொறுமையாகவும் ஒரு ரொம்ப இந்த சில படத்தெல்லாம் பார்ப்போம்ல, ஒருத்தர் சிரிச்சுக்கிட்டே இருப்பார், ஆனால் வில்லனாக இருப்பார்ல, அது மாதிரி எல்லா இடத்துலையும் அமைதியை கொண்டு வந்த முக்கியமான மனிதர் இந்த தொகுகாவா. இவர் தான் வந்து ஃபைனலாக முடிச்சு வைக்கிறார். இது எல்லாத்தையும் வச்சு மொத்த ஜப்பானையும் ஒருங்கிணைத்தது இந்த மூணு பேரும் சேர்ந்து. இந்த மூணு பேரும் சேர்ந்து என்ன ஸ்ட்ராட்டஜியெல்லாம் பயன்படுத்துகிறாங்களோ அதையெல்லாம் ஒரு அந்த காலத்தில் துணியில் எழுதி வச்சுருப்பாங்களே, அதெல்லாம் எடுத்து ஒரு ஓரமாக வைக்க, அது கிட்டத்தட்ட இரநூறு முந்நூறு வருஷம் கழிச்சு நூறு ஆள் கையில் சிக்குது. அவர் ஒரு பிஸ்னஸ் பீப்புள். இந்த ஸ்ட்ராட்டஜியை எடுத்து அவர் பிஸ்னஸ்க்கு யூஸ் பண்ணி இன்னைக்கு மதிப்புப்படி சொல்கிறாங்க நூறு ட்ரில்லியன் என் வந்து சம்பாதிச்சிருக்காரு இன்றைய மதிப்புக்கு. அப்போ அன்னைக்கு எவ்வளோ சம்பாதிச்சிருப்பாரு பாருங்க. இந்த ஸ்ட்ராட்டஜியை மட்டும் யூஸ் பண்ணி நூறு ட்ரில்லியன் என் அளவுக்கு சம்பாதிச்சிருக்காரு. அது என்ன பிஸ்னஸ், எப்படி அந்த ஸ்ட்ராட்டஜியை உருவாக்க, எப்படி அந்த ஸ்ட்ராட்டஜியை யூஸ் பண்ணார் அப்படின்றத பற்றி தான் நம்ம இது மூலமாக எப்படி கேண்டில்ஸ்டிக் உருவாச்சு, எப்படி மார்க்கெட்டுக்குள்ளே வந்துச்சு, மார்க்கெட்டுக்காக எப்படி வந்துச்சு அப்படின்றதெல்லாம் வந்து இன்னும் இன்ட்ரெஸ்டாக நம்ம அடுத்த பகுதியில் பார்ப்போம். இது வந்து நிஜமாகவே ஒரு நாலேஜ் பேங்க்கு தான். இதுக்காக நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வழக்கமாக சொல்ல மாட்டேன். இது நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நமக்கு கிடைச்ச நாலேஜை அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுறது நல்லது. இது வந்து பிஸ்னஸ்க்காகலாம் சொல்லலை, பிஸ்னஸ்க்காகலாம் நம்ம இதை பற்றி பேசுகிறதும் இல்லை. அதனால் இதை நாலு பேருக்கு சொல்லுங்கள். ஏன்னா கேண்டில்ஸ்டிக் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த பின்புலம் தெரிஞ்சாதான் கேண்டில்ஸ்டிக் மேலே நம்பிக்கை வரும், ட்ரேடை வந்து ஸ்ட்ராங்காக பண்ணுவாங்க. அடுத்த பகுதியில், ரெண்டாவது பகுதியில் இதோட முழு முழுமையான விஷயங்களை முடிச்சிடலாம் மக்களே. நன்றி, வணக்கம்.